கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதியில் எட்டாவது முறையாக அதிமுக வேட்பாளராக போட்டியிட்ட கே.ஏ.செங்கோட்டையன் வெற்றி பெற்றார். கடந்த ஆறாம் தேதி நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் பதிவான வாக்குகள் நேற்று கோபி கலை அறிவியல் கல்லூரியின் வாக்கு எண்ணிக்கை மையத்தில் எண்ணப்பட்டது. முதல் சுற்றிலிருந்தே அதிமுக வேட்பாளர் கே.ஏ.செங்கோட்டையன் முன்னணியில் இருந்தார். முதலில் தபால் வாக்குகள் எண்ணப்பட்டதில் திமுக வேட்பாளர் மணிமாறன் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு வாக்குகள் பெற்று முன்னணியில் இருந்தார். அதைத் தொடர்ந்து தொடர்ச்சியாக நடைபெற்ற இருபத்தி ஐந்து சுற்றுகளில் வாக்கு எண்ணிக்கையின் முடிவில் அதிமுக வேட்பாளர் கே.ஏ.செங்கோட்டையன் ஒரு லட்சத்து ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது வாக்குகள் பெற்றிருந்தார். இறுதியாக திமுக வேட்பாளர் மணிமாறனை விட இருபத்தி எட்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஏழு வாக்குகள் கூடுதலாக பெற்று செங்கோட்டையன் வெற்றி பெற்றார். இதுவரை நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் கோபி தொகுதியில் ஒன்பது முறை போட்டியிட்டு அதில் எட்டு முறை கே.ஏ.செங்கோட்டையன் வெற்றி பெற்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. வெற்றி பெற்ற செங்கோட்டையனுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்த தேர்தல் நடத்தும் அலுவலர் பழனிதேவி வெற்றி பெற்றதற்கான சான்றிதழை அவரிடம் வழங்கினார்.